தமிழ்நாட்டில் நிலம் தொடர்பான பட்டா சம்மந்தமான எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவே செஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்துட்டு நம்மளோட தமிழ்நாடு அரசு ஒரு புதிய வழிவகை செஞ்சு கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா அது தமிழ்நாடு மக்களுக்கு வந்து ரொம்பவுமே உபயோகமாக இருந்துட்டு வருது. இது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக வந்துட்டு நத்தம் பட்டாவும் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதாகட்டும், அதில் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படுத்துறதாகவும் இருக்கட்டும், நீங்கள் வந்துட்டு ஆன்லைன்லேயே செஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்துட்டு ஒரு புதிய வழிவகை செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த நியூஸில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட TN News 24x7 channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் நவீன தொழில்நுட்ப வசதிகள் மூலமாக பொதுமக்களுக்கு நிலம் தொடர்பான பல்வேறு தேவைகளுக்கு அரசு அலுவலகங்களுக்கு நேரில் செல்லாமலேயே நில ஆவணங்கள் பெறவும் இணைய வழியில் பட்டா மாறுதல் உத்தரவு பெறவும் தற்போது தமிழ்நாடு அரசால் வழிவகை செய்யப்பட்டுள்ள நிலையில் நத்தம் நில ஆவணங்கள் இணையவழி சேவைக்கு கொண்டு வரும் திட்டத்தின் கீழே நீலகிரி மாவட்டத்தில் முதற்கட்டமாக குன்னூர் வட்டத்தில் இருக்கிற 8 வருவாய் கிராமங்களில் நத்தம் ஆவணங்கள் 10/10/2023 அன்னைக்கு இணைய வழியில் கொண்டு வரப்பட்டிருக்குங்க. பொதுமக்கள் மேற்கண்ட குன்னூர் மாவட்டத்தில் நத்தம் இனங்களில் பட்டா மாறுதல் செய்யறதுக்கும் அல்லது உட்பிரிவு செய்து கொள்ளவும் சம்பந்தப்பட்ட மனுக்களை பொது சேவை மையங்கள் மூலமாக விண்ணப்பிக்கலாம். மேலும் எந்நேரத்துலையுமே எந்த இடத்துல இருந்துமே நீங்கள் வந்துட்டு இணையவழி சேவை, அதாவது ஆன்லைனில் eservice.tn.gov.in அப்படிங்கிற இணையதளம் மூலியமாக வந்துட்டு நத்தம் பதிவேடு, சிட்டா மற்றும் புல வரைபடங்கள் போன்ற நில ஆவணங்களை பொதுமக்கள் பதிவிறக்கம் செய்து பயனடையலாம் என நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி அருணா அவர்கள் வந்துட்டு தெரிவிச்சிருக்காங்க.